அண்மை செய்தி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்னும் சற்று நேரத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சற்று நேரத்தில் காவல் இணைகிறார் நேற்று மாலை விஜயை சந்தித்து பேசிய செங்கோட்டையன் யாருக்கும் தெரியாமல் இரவு ரகசிய இடத்தில் தங்கியிருந்தாா் சென்னை அருகே முட்டுக்காடு பகுதியில் உள்ள விஜயன் கோஸ்டா அடுக்குமாடி குடியிருப்பில் ரகசியமாக தங்கியிருந்தார் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சற்று நேரத்தில் சற்று நேரத்தில் தாபே காவல் இணைய உள்ளதால் தான் தங்கியிருந்த ரகசிய இடத்திலிருந்து செங்கோட்டையன் புறப்பட்டிருக்கிறார் கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேந்திரன் மகேந்திரன் முழு விவரங்கள் என விரிவா சொல்கிறார் முன்னாள் அமைச்சர் செங்கோடியன் சட்ட நேரத்தில் பனிர் அலுவலகம் வருகை தந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணையவிருக்கிறார் இந்நிலையில் அவர் தன் தான் தங்கியிருந்த ரகசிய இடத்திலிருந்து அவர் புறப்பட்டிருக்கிறார் நேற்று மாலை விஜயை வந்து பட்டினவாக்கம் இல்லத்தில் சந்தித்த பிறகு அவர் எங்கு சென்றார் எங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு கேள்வி எழுந்தது அவர் எங்கு ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது இந்நிலையில் ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்ட இடத்திலிருந்து அவர் தற்போது பன்னீர் அலுவலகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் இன்னும் சற்று நேரத்தில் விஜயை சந்தித்து விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணையவிருக்கிறார் நேற்று அவரது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த பிறகு மாலை விஜயை சந்தித்து பட்டினமாக இல்லத்தில் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் ஆலோசனையானது சென்றது இரண்டு மணி நேரம் ஆலோசனைக்கு பிறகு அங்கிருந்து புறப்பட்டு சென்ற செங்கோட்டையன் திமுகவில் தொடர்ந்து செங்கோட்டையை இணைக்கூடிய ஒரு முயற்சி நடைபெற்று வருவதாக தகவல்கள் பரவிய நிலையில் தான் அவரை ரகசிய இடத்தில் தங்க வைக்க தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டு ரகசிய இடத்தில் தங்க வைத்திருந்தனர் அவர் தற்பொழுது அந்த தங்க வைக்கப்பட்டிருந்த இடத்தில் புறப்பட்டு அஹ் அலுவலகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன் வருவதற்கு முன்னதாகவே விஜய் பணியர் அலுவலகத்தில் அவரை வரவேற்பதற்காக காத்திருக்கிறார் சென்னை அருகே இருக்கக்கூடிய முட்டுக்காடு பகுதியில் உள்ள பிஜேன் கோஸ்டா அடுக்குமாடி குடியிருப்பில் தான் செங்கோட்டையினை ரகசியமாக தங்க வைத்திருக்கின்றனர் நேற்று இரண்டு முறை அமைச்சர் சேகர்பாபு செங்கோட்டையினை சந்தித்து பேசியதால் திமுகவில் செங்கோட்டையை இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி நடைபெற்று வருவதாக எழுப்பப்பட்டது திமுகவா தாவேக்காவா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு கூட தனது எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்த செங்கோட்டையன் திமுகவா தாவேக்கவா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு மௌனமாக எந்த பதிலும் சொல்லாமல் புன்னகையுடன் புறப்பட்டு சென்றிருந்தார் அதன் பிறகுதான் விஜய் சென்று சந்தித்தார் விஜய் சென்று சந்தித்த பிறகு ஓரளவுக்கு தாவேக்காவில் இணைவது உறுதியாகிவிட்டதாக பேசப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்று இரவில் இருந்து அவர் என்று யாருக்கும் தெரியாமல் இருந்தது அவரது இல்லம் ஆழ்வார்பேட்டையில் இருக்கிறது நேற்று காலையில் இருந்தெல்லாம் ஆழ்வார்பேட்டையில் தான் அவர் தங்கியிருந்தார் அவர் இல்லத்தில் தான் தங்கியிருந்தார் தான் தலைமைச் செயலகம் சென்று தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வந்து ராஜினாமா செய்திருந்தார் அதன் பிறகு எங்கு சென்றார் என்றும் ஒரு கேள்வி வந்து இருந்தது

ரகசியை தங்க வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து அழைத்து பனைவர் அலுவலக அலுவலகத்திற்கு தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றனர் விஜய் செங்கோட்டையின் வருவதற்கு முன்பே பனியூர் அலுவலகத்திற்கு ஒன்பது மணி அளவிலே வந்து காத்திருக்கிறார் சுமார் பத்து மணி அளவில் செங்கோட்டியின் பனியூர் அலுவலகம் வருவார் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் விஜய் அதற்கு முன்னதாகவே வந்து செங்கோட்டையினை வரவேற்பதற்காக காத்திருக்கிறார் எப்போதும் விஜய் இறுதியாக தான் பனிபர் அலுவலகத்திற்கு வருவார் அனைத்தும் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலுமே எல்லாமே ஏற்பாடுகள் முடிந்த பிறகு ஏற்பாடுகள் தயார் இருக்கும் சூழ்நிலையில் தான் விஜய் பணி வருவார் ஆனால் தற்பொழுது செங்கோட்டையன் கடைசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டு அவர் அழைத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவரை வரவேற்பதற்காக முன்கூட்டியே விஜய் பணிர் அலுவலகத்தில் காத்திருக்கிறார் இன்னும் சற்று நேரத்தில் இந்த இணைப்பு நிகழ்ச்சி தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தமிழக கழகத்தில் தன்னை செங்கோட்டையின் அதிகாரப்பூர்வமாக இணைத்துக் கொள்கிறார் கடந்த ஒரு வார காலமாகவே செங்கோட்டையின் நாளை இணைகிறார் இன்று இணைகிறார் என்று இந்த தமிழக வெற்றிகழகத்தில் இணைய போகிறார் என்று ஒரு யூகங்கள் வந்து பேசப்பட்டு வந்தது அந்த யூகங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு விதமாக தான் சற்று நேரத்தில் தமிழக வெற்றிக் கட்சியில் முன்னாள் அமைச்சர் அதிமுகவில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக பயணித்த ஆண்டு காலத்திற்கு மேலாக அதிமுகவில் பயணித்த செங்கோட்டையின் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளவிருக்கிறார் விஜய் முன்னிலையில் இந்த இணைப்பு நடைபெறுகிறது விஜய் அவரை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொள்ள இருக்கிறார் இதற்காக செங்கோட்டையின் தற்பொழுது தான் தங்க வைக்கப்பட்ட இடத்திலிருந்து ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்